TamilagaVettriKazhagam ஒரு பக்கம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்த பஞ்சாயத்து போய்கிட்டே இருக்குது ஒரு பக்கம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கத்தி படம், அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சு லீலா பேலஸ் ஹோட்டலில் சென்னையில் நடந்தப்போ ஒட்டுமொத்தமான தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் ஆதரவாளர்கள்லாம் அந்த படத்துக்கு எதிராக குரல் கொடுத்த போது தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனும் அப்போ வந்து ஒரு பெரும் குரல்லாம் கொடுத்தார். வந்து அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கத்தி படம் வந்து லைக்காவுடைய முதல் படம் வந்து ராஜபக்ஷனுடைய உறவினர், ராஜபக்ஷனுடைய கைக்கூலி லா லைக்கா சுபாஷ்கரன் எப்படி இந்த படத்தை தயாரிக்கலாம், இதில் வந்து பச்சை தமிழனா vijay எப்படி நடிக்கலாம், ஆச்சா போச்சுன்னு ஆரம்பத்திலே தடுக்காமல் அதனுடைய ஆடியோ லான்ச்சில் படம் ரிலீஸ் ஆக போது தடுத்ததெல்லாம் பெரும் இதுவாகிடுச்சு. ஓகே, அதெல்லாம் வந்து லைக்காவன் நான் சொன்னாங்க, இந்த படத்தை நான் தூக்கி போட்டு போவாங்க, எங்கள் ஒட்டுமொத்த லைக்கா நிறுவனம் இருக்குல்ல உலகம் முழுக்க, அதனுடைய ஒரு நாள் டீ செலவு இது இந்த படத்துடைய பட்ஜெட் அப்படின்னு சொல்லி. அப்புறம் கத்தி வந்த பிறகு அது எந்த மாதிரியான ஒரு அரசியலை பேசியது, ஒரு விவசாயிகளுடைய அரசியல், குறிப்பாக தண்ணீர் அரசியல், குறிப்பாக டூ ஜி அரசியலை, காற்று காற்றுல கூட ஊழல் பண்ணலாம்னு ஒரு எளிய மக்களுக்கு சொன்ன ஒரு திரைப்படம் அது. எனக்கு அதிலிருந்து தான் விஜய்க்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் தலைவருக்கான மாசி அந்த படம் தான் எனக்கு தெரிஞ்சு கொண்டு வந்தது. நீங்கள் அதுக்கப்புறம் சர்க்கார் மெர்சல் எது சொன்னாலும் சரிங்க, நீங்கள் கத்தி இது இருக்கும் பாருங்க, எவர் எவர் கிரீன். அப்பத்துலேருந்தே vijay மீதான டாக் வர ஆரம்பிச்சது. வந்து எப்படியும் அரசியலுக்குள்ளே வருவார், கட்சி ஆரம்பிப்பார், அவர் சிஎம்னு வரலாம் மாதிரி இருந்தது. ஓகே, வந்துட்டார். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்தாச்சு. வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை சந்திக்க போகிறார்கள். ஒரு சமயம் வெளியே இருக்காரு, ஒரு சமயம் உள்ளே இருக்காரு, உள்ள மீ வந்து பனையூரில் இருக்கார், வெளியே வந்து ஒரு இதுவும் சொல்லவே மாட்டேன்றாரு. என்னதான் இவர் அரசியல் பேச போகிறார், என்னதான் இவர் அரசியல் நடத்த போகிறார், எங்கே வந்து மக்கள் பிரச்சனைக்கு இவர் எங்கே வந்து குரல் கொடுக்க போகிறார்ன்ற மாதிரி விமர்சனங்கள் இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் விஜயை கடுமையாக தாக்கத்து, மறைமுகமாக தாக்கத்து vijay இந்த அரசியலுக்குள் வந்தது கடுப்பானது எல்லாருக்குமே நல்லா தெரியுது. நான் திரும்பவும் சொல்றது என்னன்னா, களத்துக்குள் ஒரு பிரச்சனை, கட்சியை எதிர்த்து கட்சிக்கு எதிராக வெளியில் இருப்பவர்கள் பேசுகிறார்கள், உங்கள் மீது அவதூறு பரப்புகிறார்கள், உங்களை வந்து உங்களை வந்து அபாண்டமா பழி சொல்றாங்க அப்படின் பொழுது vijay இறங்கி மைக்கை பிடிச்சி பேசணும் அப்படின்னு தான். இல்லை கூப்பிடுங்க, ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிடுங்க, இல்லை ஒரு வீடியோ எடுத்து இது பண்ணுங்க. இது அதாவது வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தாங்க வந்தாச்சு. இன்னும் மௌனம் காத்து மௌனம் காத்து மௌனம் காத்து இருந்தால் எப்படி வந்தது? சரியான விஷயமே கிடையாது. நான் vijay அவர்களுக்கு தான் சொல்கிறேன், வந்து நீங்கள் அரசியலுக்குள்ளே வந்தாச்சு. இங்கே தமிழ்நாட்டு அரசியலில் நீங்கள் வந்து ஒரு டீசெண்டாக டீசெண்டாக மீன் எப்படின்னா, நான் குறைவாக தாங்க பேசுவேன், நான் சிலதுக்கு மட்டும்தாங்க பேசுவேன், நான் சமூக வலைதளத்தை தாங்க வந்து பதில் சொல்லுவேன், சிலதுக்கு நான் ஏங்க சொல்லணும் அப்படின் பொழுது போகிறவங்க வரவங்க பூரா விமர்சனம் பண்ணுவாங்க, வாரி அடிப்பாங்க, எட்டி உதைப்பாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
நான் சொல்கிறது இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன், எங்க தாடி பாலாஜின்னு ஒரு நடிகர் போய் அவர் அப்புறம் நீங்கள் வந்து அவரை கிண்டல் பண்ணீங்க, இது பண்ணீங்க, அவர் போய் அந்த ஆபீஸ்க்கு எதிர்க்க போய் நான் வந்து போராட்டம் பண்ண போகிறேன், ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறேன்னு ஒரு தில்லா பேசுகிறாரு வந்து. அதுக்கப்புறம் நீங்கள் கேள்வி பண்ணீங்க, தாடி பாலாஜி யார் இதுவா அதுவான்னு சொன்னா கூட, நான் இந்த கட்சியில் இருக்கிறேன், விஜயை வந்து இப்படி பேசிட்டாங்க எங்கள் தலைவரை, நான் போய் பாருங்க அப்படின்னு போய் நிற்கிறது இருக்கு இல்லையா? அது ஏன் விஜய் நீங்கள் போய் அந்த கட்சிக்கு எதிரெல்லாம் போய் நிற்க வேணாம். கூப்பிடுங்க, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் கூப்பிடுங்க, கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் வைங்க, ஒரு வீடியோ போடுங்க. வேல்முருகன் நீங்கள் இப்படி பேசுனது ஒரு நாகரிகமான ஒரு விஷயம் கிடையாது, இதெல்லாம் ரொம்ப அநியாயமானது, இது இதோட நிறுத்திங்க, வேணாம். நான் இறங்கி பேச ஆரம்பிச்சேன்னா வேற மாதிரி ஆகிடும். ஆனால் பேச மாட்டேன் நான். ஏன்னா எங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, எங்களுக்கு ஒரு பலம் இருக்குது. நான் இந்த டென்த்து ப்ளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கு அந்த ஊக்கப்படுத்த இந்த பரிசளிப்பு விழா நடத்துறது மூணாவது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இது மாதிரி பேசுறது எந்த விதத்தில் நியாயம்? குறிப்பாக பெண் பிள்ளைகளை அது நம்ம சொல்ல வேணாம், அது ரொம்ப இதுவாக இருக்குது. அவர் ஆரம்பத்தில் சேலத்தில் ஒரு மீட்டிங்கில் பேசினார். குறிப்பாக வந்து நீங்கள் பாருங்கள், விஜயை பாருங்கள், அஜித்தை பாருங்கள், சத்யராஜ் பாருங்கள், சரத்குமாரை பாருங்கள், யார் வேணாலும் இது பண்ணுங்கள், நீங்கள் போய் அவங்ககிட்ட சரண்டர் ஆகிடாதுங்க. அவங்க கொடுக்குற ஒரு ரெண்டு கிராம் தங்க பொருளுக்காக, மூக்குத்திக்காக, தோடுக்காக நீங்கள் வந்து இப்படிலாம் இதுவாகிடாதீங்க அப்படின்னு பேச ஆரம்பித்து இந்த மாணவ மாணவியர்களுக்கு, குறிப்பாக மாணவியர்களுக்கு அந்த பரிசளித்தது ஒரு அண்ணனாக, ஒரு தந்தையாக, ஒரு சகோதரனாக அவங்க தோள் மேலே கை போட்டுக்கிட்டு பாசமாக அவங்களே நிற்கலாம் கூட வந்து குழந்தைங்க தானேங்க வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஸ்டாரு திரையில் பார்த்த ஒரு பிம்பம். விஜயோடைய பெரும் பலமே நான் சொல்கிறேன் பாருங்க, வந்து விஜயோடைய பெரும் பலமே குழந்தைகளுடைய அந்த ரசிகர், அந்த குழந்தை ரசிகர்கள் தான். குறிப்பாக அந்த மீசை முளைத்து முளைக்காமல் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய பலம் தாங்க விஜய்க்கான பெரிய பலம். அதுக்கப்புறம் பெண்களுடைய வாக்கு. ஒரு அம்மா வந்து இப்போ ஒரு ஒரு பொண்ணு பையனோ பரிசு வாங்குறாங்க, அந்த அம்மா வந்து நான் இவ்வளோ காலம் வந்து இந்த பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு எழுதுறேன், அந்த தேர்வில் வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து ஒரு வேலைக்கான அரசாணையே எனக்கு கொடுக்கல, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க. வந்து அந்த மேடையை வந்து நீங்கள் வாங்கண்ணா, நீங்கள் வாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுக்கு ஒரு விடிவை கொடுங்க அப்படின்னு இது மாதிரி ஓப்பனாக மேடையில் பேசினவங்க தவிர உள்ளுக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்கும் வந்து. அதுதாங்க விஜயோட பலம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த அரசியலை, இந்த எதிர்ப்பு அரசியலை தன்னை எதிர்க்கிறவர்கள், தன்னை தன் கட்சி மீது அவதூறு செலுத்துபவர்கள், தன்னுடைய தனி மனித தாக்குதல் பண்றவங்க, தன்னுடைய தன்மானத்தில் குறிப்பாக பெண் பிள்ளைகளை வைத்து ஒரு அவதூறு விமர்சனங்கள் பேசுபவர்களுக்கு விஜய் இறங்கி களத்துல இறங்கி ஏன் தக்க பதிலடி கொடுக்கல? ஒரு பக்கம் தவெக, இன்னொரு பக்கம் தாவாக்கா, ரைட்டு ஓகே, தாவாக்கா அது கூட டிவிக்குன்னு ரெண்டு இதுல வருதுன்னு கூட அவர் வந்து இது பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு வேல்முருகன் அவர்கள் அவர் சில இதெல்லாம் வந்து தமிழ், அப்புறமா வந்து இப்போ கூட அந்த தக்லை பிரச்சனைக்கு வந்து ஏன் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் முடியவே முடியாது, அந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லக்கூடிய அவர் தான் வந்து. அவர் திமுகவுடைய ஆதரவா இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்காரு. ஆனால் விஜய்ன்ற இவ்வளோ கோடி மாசுள்ள ஒரு ஹீரோ வந்து இப்படி இப்படி பேசுறது எந்த விதத்துல நியாயங்க வந்து?
ஏன்னா நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து, இப்போ ஒரு கோயம்புத்தூருக்கு போன ஒரு ரோட் ஷோ ஆகட்டும், மதுரையில் இறங்கி விமான நிலையத்தில் கிளம்புறதாகட்டும், யாருக்கும் vijay பத்து பைசா கொடுத்து வர வைக்கல. இது சத்தியமான உண்மை. இங்க வாங்க வந்து கூட்டம் சேருங்க, ஆள் வாங்க, இது பண்ணுங்க, யாருக்குமே வந்து இது பண்ணல. ஒட்டு மொத்தமாக கிளம்பி வந்தவங்க தான் அவங்க வந்து. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளோ கோடி ரசிகர்கள், இவ்வளோ கோடி தொண்டர்கள், இவ்வளோ பேர் மனதில் இடம் பிடித்திருக்கிற ஒரு ஹீரோ ஒரு அரசியல் களத்திற்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள் நான் வந்து வந்துட்டேன், ஒரு கட்சி ஆரம்பிச்சிடும் போது அதுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். இங்க ஒரு கோடி உறுப்பினர் ஆன்லைன்லேயே ஆன்லைன்லேயே சேர்ந்திருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய, இந்தியாவிலே யாரும் பண்ணாத ஒரு விஷயங்க வந்து. அப்படி இருக்கும்போது நீங்கள் தூக்கி போட்டு அடிக்கிறீங்கன்னா எந்த விஷயம்? அதனால தான் அவங்க கட்சி டிவிகே சேர்ந்த தஹீரா கேட்டிருக்காங்க வந்து, யார் கனிமொழி எம்பி அவங்கள கேட்டிருக்காங்க, இது மாதிரி உங்க உங்களுடைய கட்சியை சார்ந்தவர், உங்களுடைய ஆதரவை பெற்று எம்எல்ஏ ஆனவர் வந்து வேல்முருகன் இப்படி வந்து பெண் பிள்ளைகளை இழிவா பேசியிருக்காரு, நீங்க என்னங்க வந்து ஒரு எதிர்வினை கூட கொடுக்கல, ஒரு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல அப்படின்னு நியாயமான கேள்வி கேட்டிருக்காங்க. எப்படி தெரிவிப்பாங்க வந்து? எந்த கட்சியும் தனக்கு வந்து ஒரு எதிர்கட்சி இருக்கக்கூடாது, அதுவும் ஒரு புது கட்சி பலமான கட்சியா வந்துடக்கூடாது. எல்லா கட்சியும் வந்து அது விரும்ப மாட்டாங்க. இன்னும் கூட்டணிக்கு வரதா அந்த கூட்டணிக்கு வரலன்னா நீ எதிர்கட்சி தான். அதை தான் கேட்டிருக்கேன். அதுக்கு எப்படி பதில் சொல்லுவாங்க? அது சொல்லலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவரே வேல்முருகனே வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு, நான் சேலத்தில் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் பேசினேன், அதில் நான் பேசுனதெல்லாம் எடுத்து எடுத்து கட்டிங் ஒட்டிங் பண்ணி இது மாதிரி போட்டிருக்காங்கன்னு. கட்டிங் ஒட்டிங் பண்ணி பேசினா கூட நீங்கள் பேசியது தானே வந்து. அதாவது சொல்லுவாங்க, காலம் செல்லும் வார்த்தை நிற்கும்னாங்க. நீங்கள் ஒரு வார்த்தையை போட்டுட்டீங்கன்னா அது நின்று போயிடும், காலம் எவ்வளோ நாளானாலும் சரி ரெக்கார்டு அது. அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து அவருக்கு என்ன ஒரு பக்கம் கடுப்பான்னு தெரியல வந்து தாவேக்கா தாவாக்கா தாவாக்காவுக்கு எதிராக தாவேக்கான்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா, இல்லை அது யாராவது ஒரு உந்துதலின் பேரில் வந்து வேல்முருகன் இப்படி பேசிட்டாரா? அது பேசுறதுக்கான ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதுதான் நான் திரும்ப சொல்றதுன்னா, அவர் பேசுறது கூட ஒரு பக்கம் இருந்தால் கூட vijay ஏன் இந்த களத்தில் இறங்கி இந்த கண்டனத்தை தெரிவிக்கல? நான் அதான் சொல்றது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு பிறம் பிரச்சனையாக இருக்கட்டும், இனிமேல் வந்து அவர் நடிகர் vijay கிடையாது, தவெக தலைவர் vijay, தலைவர் vijay வந்து களத்தில் இறங்கியாக வேண்டும், களத்தில் இறங்கி மக்களுக்காக குரல் கொடுத்தாக வேண்டும். நான் கூட தவெக நிர்வாகிகள் சில நண்பர்கள்ட்ட கேட்டபொழுது, என்னங்க எப்பங்க மக்களை சந்திக்கிற பயணம் மக்களை சந்திக்கிற பயணம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டபொழுது தான் சொன்னாங்க, ஜூலை ரெண்டாவது வாரம் இல்லை ஆகஸ்ட் முதல் வாரம் எல்லாம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பக்கா பிளானில் இருக்காங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் பத்து வழித்தடங்களில் வழித்தடங்கள் பத்து வழித்தடங்களில் vijay வந்து இந்த மக்களை சந்திக்கிற பயணத்தை கிளம்புறாரு எங்கள் தலைவர். குறிப்பாக திருச்சியில இருந்தால் இல்லை மதுரையில இருந்தால் அதை தொடங்குறதான்னு தெரியல. அதற்கு இடையில வந்து வேலூரில் இந்த பூத்து கமிட்டி ஆலோசனை வந்து நடத்த இருக்கிறாங்க. ஏன்னா வட மாவட்டத்தில் நடத்தணும் அப்படின்னு. இதை தவிர இந்த மக்களை சந்திக்கிற பயணத்தில் எந்தவித மாற்று ஏற்பாடும் கிடையவே கிடையாது. அதில் எந்த எந்தவித கேன்சலும் கிடையாது. எவ்வளோ மழை வந்தால் இது வரட்டும் நாங்கள் பார்த்துடுறோம் அப்படின்னு. இங்கிருந்தான் விஜய் தெளிவான திடமான ஒரு அரசியலை இறங்கி ஆகணும். பத்து மாதத்துக்கு வந்து இதோ போயிடும், ஜிக்குன்னு வந்து ஜக்குன்னு போயிடும். இப்போ வேல்முருகன் மாதிரி இன்னும் சில பேர் இன்னும் லெட்டர் பேட் கட்சியெல்லாம் கூட உங்களுக்கு வந்து இறங்கி அடிப்பாங்க. அவங்களாம் நாங்கள் பதில் சொல்லணுமா அப்படின்ற ஒரு கேள்வி கூட உங்ககிட்ட இருக்குது. இப்போ இது கூட என்ன வந்திருக்கோம், அவர் என்ன தமிழக வாழ்வுரிமை கட்சி, இது எத்தனை பேருக்கு தெரியும், அவருக்கு நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் அது எத்தனை பேருக்கு போய் சேருது வந்து இன்னைக்கு சோசியல் மீடியா அந்த அளவுக்கு போய் கையில் இருக்கு இல்லைங்களா? அவர் தெரிய வர்றாரு. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் பதிலடி சொல்லி தான் ஆகணும் வந்து. அதுவும் ஒரு பெண் பிள்ளைகளை வைத்து விமர்சனம் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு இதுவான விஷயம் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனை நீங்கள் எப்படி அட்டாக் பண்ணலான்னா, பெண்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஈஸியாக அவனுடைய இமேஜை, அவனுடைய இதுவை, பர்சனலை எல்லாத்தையும் காலி பண்ணலாம். விஜய் நடிகராக இருக்கும்போது அது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே வருது. அதை பற்றி விஜய் கவலையே படல. இன்னைக்கு அரசியல் கட்சி தலைவராக மாறி இன்னைக்கு அந்த மாணவ மாணவர்கள் அத்தனை பசங்களை வந்து விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு அப்படி அந்த பேசுறது அந்த இது பண்ணுறது பார்க்கும்போதே நமக்கே இதுவாக இருக்குது வந்து. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து ச நியாயமான ஒரு விஷயம் கிடையாது. இதெல்லாம் மீறி இந்த பத்து மாதத்தில் விஜய் ஒரு திடமான ஒரு தீவிரமான அரசியல் பண்ணியே ஆக வேண்டும். அந்த அரசியல் எப்படின்னா, அவர்களுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக, ஒரு ஒரு அரசியலாக விஜய் இனி தொடங்குவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக அரசியலில் தவெக ஒரு பெரும் சவாலான ஒரு கட்சியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.